சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள.
ஆ வர்றாங்க அத்தா, வர்றாங்க. இந்த திருக்காணி செம்பு நீங்க அப்படின்னு இந்த கூஜா தானே, இதை தானே அப்படி சொன்னீங்க?
ஆமாடி, ஆமா ஆமா, அதுதான். அன்னைக்கு மாதிரி திருதானியும் செம்பையும் தூக்கிட்டு வந்துடாத.
நீங்க கரெக்டா சொன்னா நான் ஏத்தா மாத்தி கொண்டு வர போறேன்? நீங்க அன்னைக்கு திருகாணி செம்புன்னு சொன்னதுக்கு எனக்கு திருகாணியும் செம்பு கொண்டு வான்னு சொன்ன மாதிரி இருந்தது. அதனாலதான் அப்படி கொண்டு வந்தேன். நாங்களே இதை கூஜான் தான் சொல்றோம். நீங்க தான் என்னமோ திருகாணி செம்பு அப்படின்னு அப்புறம் எப்படி எனக்கு என்ன புரியும்? இந்தாங்க, இப்ப வச்சு கரெக்டாக கொண்டு வந்திருக்கிறேன்னா இல்லையா?
ஆ, கரெக்டா தாண்டி கொண்டு வந்திருக்கிற. கொண்டா கொண்டா. நாங்களும் அந்த காலத்துல இருந்து என் ஐயா அப்பாலே இதை திருகாணி செம்புன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம்.
நீங்க எந்த காலத்துல இருந்தா சொல்லுங்க, எது சொன்னாலும் எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க, அது போதும். சரி சரி, எதுக்கு இப்ப இதை கொண்டு வர சொன்னீங்க?
எல்லாம் ஒரு காரணமா தான். சரி சரி, நீ எங்கேயா போகணும்னு சொன்னா போயிட்டு வா போ.
என்ன இந்த கிழவி நம்ம போறேன்னு சொன்னா கூட அனுப்பாது, இப்ப என்ன திடீர்னு அதுவே போக சொல்லுது? இல்லத்த, நான் எங்கேயும் போகல, எனக்கே கை காலெல்லாம் வலிக்குது, நான் இங்கேயே இருக்கிறேன், அப்புறமா போய்க்கிற போங்க.
எதுக்கடி உனக்கு கை காலெல்லாம் வலிக்குது? என்ன வேலை வெட்டி செஞ்சு முடிச்சிட்டியே என்ன?
ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க. நேத்தெல்லாம் நான் தானே போய் அலைஞ்சிட்டு துணிமணி எடுத்துட்டு நகையெல்லாம் எடுத்துட்டு வந்தேன். அப்புறம் எனக்கு அதுலயே டயர்டா இருக்குது, நான் என்ன பண்ணட்டும்?
என்ன நம்ம என்ன சொன்னாலும் அக்கட்ட போகவே மாட்டேங்கிறா. இல்ல அவளே வம்படியே எங்கேயாச்சும் போவா. இன்னைக்கு நம்ம போக சொன்னாலும் போக மாட்டேங்கிறா. சரி, இருந்து இருந்துட்டு போறேன். நமக்கு என்ன இவ்வளவு பார்த்து பயமா என்ன?
கிழவி இந்த செம்புக்குள்ளதான் இந்த கிழவி இவ்வளோ பணத்தை வச்சிருந்ததா? இது தெரியாம போச்சே நமக்கு. அத்தை அத்தை.
என்னடி சொல்லு? பணத்தை பார்த்தது ஏன் வாய் இப்படி பொளந்துட்டு பாக்குற?
ஏத்தா, இத்தனை நாள் இந்த பணம் இந்த கூஜாக்குள்ளதான் வச்சிருந்தீங்களா?
ஆமாண்டி ஆமா. ஏன் இப்ப அதுக்கு என்ன?
இது தெரியாம போச்சே அத்தை. அப்பப்ப வந்து உங்ககிட்ட காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு வந்து வந்து நின்று கெஞ்சிட்டு இருந்தேனே. இதுல வச்சிருந்தது எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அப்பப்போ ஒன்று ரெண்டு எடுத்துட்டு போயிருப்பேனே. இது தெரியாம போச்சு எனக்கு. ஏங்க அத்தா, பீர்வால தானே காசெல்லாம் வைப்பீங்க, இதுல என்ன இப்ப வச்சிருக்கிறீங்க?
ஆடி பீர்வால இப்ப பகட்டுக்கு வாங்கி வச்சிருக்கிறது. நாங்களாம் அந்த காலத்துல இருந்து சின்ன வயசுல இருந்து நானெல்லாம் வேற இந்த திருகாணி செம்புல தான் பணத்தை எல்லாம் சேர்த்து வச்சிட்டு இருப்பேன். தெரியுமா உனக்கு?
அதுதான் தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தாதான் நான் அப்பப்போ வந்து எடுத்துருப்பேனே.
இனிமேல் இந்த திருகாணி செம்புல நம்ம பணத்தை வைக்க கூடாது. பணத்தை இடத்த மாத்திடுவாங்க.
நானெல்லாம் என்னமோ அந்த காலத்துல எல்லாம் இந்த பானையில அதுல தானே காசெல்லாம் சேர்த்து வைப்பாங்கன்னு கேள்விப்பட்டுக்கிறேன். நீங்க என்ன இந்த கூஜாக்குள்ள வச்சிருக்கிறேன்னு சொல்றீங்க? ஏங்கத்தா?
அட போடி சின்ன புள்ள, அந்த பானையில வைக்கிறதெல்லாம் என்ற வாட்ட முப்பாட்ட காலத்திலேயே இருக்குமா என்னமோ, அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி. நான் எனக்கு தெரிஞ்ச வயசுல இருந்து நான் இந்த திருகாணி செம்புல தான் 5 10 போட்டு சேர்த்து வைப்பேன். அந்த காலத்துல எல்லாம் 5 பைசா 10 பைசா 4 அணா 8 அணான்னு போட்டு சேர்த்து வச்சிட்டு இருந்தோம்.
இப்போ கட்டுக்கட்டா போட்டு பணம் சேர்த்து வைக்கிறீங்க அப்படிதானே?
அடி போடி சின்ன போல, என்னை ரொம்ப பாராட்டாத.
எனது பாராட்டுறேனா? சரி சரி, கிளவி ஏதோ தப்பா புரிஞ்சிருச்சு. எப்படி கிளவி கிட்ட உஷார் பண்ணி ஏதோ கொஞ்சம் பணத்தை வாங்கிக்கலாம் நம்ம செலவுக்கு. ஆமாத்தா, நீங்க ரொம்ப புத்திசாலி அத்தை. உங்க புத்திசாலித்தனத்தை எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்க அத்தை. நான் தான் அத்தை ரொம்ப மக்காவே இருக்கிறேன்.
மக்கள் உனக்கு இன்னைக்கு தான் தெரியுதா?
கிளவி நம்மளை ரொம்ப டேமேஜ் பண்ணுதே. சரி இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியோ ஒன்று கொஞ்சம் பணத்தை வாங்கிடலாம். ஆமாத்தா, இப்போதாத்தா எனக்கே புரியுது. வாரு, நீங்கள் இதுக்குள்ளெல்லாம் பணத்தை வச்சிருப்பீங்கன்னு என்னால் புரிஞ்சுக்கவே முடியல. கொஞ்சம் கூட நான் எதிரே பார்க்கல. நீங்கள் என்னடானா செம்புக்குள்ளே இருந்து ஏதோ கட்டுக்கட்டாக எடுக்கிறீங்க. எப்படி அத்தா இதெல்லாம் எப்படி இப்படி பணத்தெல்லாம் சேர்த்து வச்சீங்க? எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன்.
அதனால உனக்கு சொல்லி என்னடி ஆக போகுது? நீ தான் ஒரு மட சாம்பிராணி தெரியுமே. அதனால குடும்பத்தை கட்டுக்கோப்பா நடத்துறவளா இருந்தா எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கலாம். நீ தான் எதுக்குமே ஆக மாட்டியே.
கிளவி நம்மளை ரொம்ப வாருதே. அத்தா அத்தா, நானே இனிமேல் நல்லா பொறுப்பாக இருக்கிற அத்தா. என்னத்தா நீங்கள் என்ற மாமியார், நீங்களே இப்படி இருக்கிறப்போன்ற மருமக நான் இனி எப்படி இருப்பேன்னு பாருங்க. நாளையிலேருந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது மட்டும்தான் நான் செய்வேன் அத்தா, அது மட்டும்தான் செய்வேன்.
ஏன் நாளையில இருந்து செய்வியா? இப்பவே செய்ய மாட்டியா? ஏண்டி?
ஐயோ அத்தா, என்னன்னு சொல்லுங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன். நீங்கள் ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் நான் செஞ்சு முடிச்சிருவேன் அத்தா.
ஓஹோ அப்படியா? சரி சரி பார்க்கலாம். சரி இப்போதைக்கு போய் எனக்கு ஒரு டம்ளர் காப்பி தண்ணி போட்டு கொண்டு வா போ.
இவ்வளோதானே அத்தா, காஃபி தானே, இது கூட நான் போட்டு தர மாட்டேனா? சரி, உங்களுக்கு காஃபி கூட ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமா சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
அடியே அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ செஞ்சு கிழிச்ச வரைக்கும் போதும். போ, போய் ஒரு டம்ளர் காப்பி மட்டும் போட்டு கொண்டு வா போ.
ஆ சரிங்க அத்தா, இதான் ஒரு நிமிஷத்தில் போட்டு எடுத்துட்டு வரேன்.
என்னடி சுப்பு, எப்படிடி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? இப்போ உடம்புக்கு தேவலையா? ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ராமாயி. அன்னைக்கு ரொம்ப முடியாம போச்சுடி. கடையா கடையில படுத்திட்டு இருந்தேன் பாரு ஒரு வாரமா. பாவம் இந்த ரங்கா தான் வந்து அப்பப்ப வந்து ஏதோ கஞ்சியெல்லாம் வச்சு கொடுத்துட்டு காப்பி தண்ணியெல்லாம் போட்டு கொடுத்துட்டு போயிட்டு இருந்தா. சரி அவளும் எத்தனை நாளைக்கு தான் என்னை பாப்பா, அவளுக்கும் அவ வேலையெல்லாம் இருக்கும்ல. நான் அதனால தாண்டி என் அக்கா புள்ள சரி வந்து கூப்பிட்டா, உடம்புக்கு முடியலன்னு அப்புறம் அவளுக்கு தான் ஃபோன் அடிச்சேன்னா சரி அப்ப அவ வந்து இங்க இருந்து பாத்துக்க முடியாது பாரு, அவளுக்கும் பிள்ளைங்க பசங்களாம் குழந்தைங்களாம் இருக்கிறாங்க, நாம கூட எப்படி வந்து இருப்பா, அதனாலதான் வாங்க வேறியமான்னு சொல்லிட்டு அவ வீட்டுக்கே என்னை கூட்டிட்டு போய் பார்த்தா. சரி இப்போ ஒரு மாசமா அங்கதாண்டி இருந்தேன். இப்ப கூட என்ன போறக்கே அவ விடல. நான் தான் சரி வீடு வாசலெல்லாம் அப்படியே கிடக்குது சாமி, இப்ப நான் நல்லா தான் இருக்கிறேன் தேவல, சரி நான் ஊருக்கு போறேன் சாமின்னு சொல்லிட்டு குடிவாதமா வந்தேன். சரி அப்ப வந்து அவன் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்து பஸ் எல்லாம் ஏற்றி விட்டுட்டு அப்புறம் கூட பையனையும் பிடிச்சி அனுப்புனான். அவன் குழந்தையும் என்னமா அந்த வயந்த காலங்காத்தால கொண்டு வந்து இங்க வீட்டுல விட்டுட்டு அப்புறம் தான் அவன் போறான். அப்படி அடி சுப்பு, உனக்கு உடம்புக்கு முடியாதப்ப நானும் ஊர்லயே இல்லையா, அதான் மக கூட இங்க டூர் போறேன் அங்க இங்கன்னு சொல்லி அவங்களும் போனப்ப என்னையும் சேர்த்து இழுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் நானும் என்ற வேட்டி தூக்கிட்டு அங்கதான் போயிருந்தேன். அதனால எனக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் நான் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் ரங்கா கிட்ட தான் கேட்டேன். அப்புறம் அவ தான் சொன்னா, சரி உனக்கு உடம்புக்கு சரியில்லையா அவனு அவங்க அக்கா புள்ள ஊருக்கு போயிருக்கிறா அப்படின்னு. சரி நானும் ஃபோன் அடிச்சேன், அதுக்கப்புறம் தான் நான் ஃபோன் பண்ணேன். சரி நான் வந்தது இன்னும் ரங்கம்மா தெரியாதுன்னு நினைக்கிறேன், அவளுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு வேற சொல்லணும். ஆ ரங்கம்மா வருவாடி வருவா, இந்த பக்கம் தான் வருவா, அண்ணாட ஒரு நட வந்துட்டு தான் போயிட்டு இருக்கிறா. அதான் அந்த அவன் அண்ணன் பேத்தி ஒருத்தி இருக்கிறாள் அந்த காளியம்மா புள்ள, அந்த உள்ளதான் பெரிய மனுஷியா இருக்கிறா. அப்புறம் அவளுக்கு ஏதோ நாளைக்கு தான் குடிசெல்லாம் கட்டுறாங்களாட்டு இருக்குது, இந்த 2-3 நாள் சடங்கெல்லாம் வைக்க போறாங்களாட்டு இருக்குது. அவன் அண்ணாட ஒரு எட்டு வந்துட்டு தான் போயிட்டு இருக்கிறான். ஓ அப்படியா, சரி சரி. அப்புறம் ரங்கம்மா இந்த பக்கம் தான் வருவாளா? சரி சரி வரட்டும், அப்புறம் பேசிக்கலாம். அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணாட்டி என்ன விடு. ஆமா ஆமா, அவன் மத்தியானத்துக்கு மேலதான் வருவா.
சீதா மலரே. ஆ வாங்க காளிமாக்கா வாங்க. இந்த சீதா மலரே, காப்பி எடுத்து குடிச்சிட்டாச்சு, அப்புறம் பின்னுங்க. என்ன காளிமாக்கா, மாடு ஓட்டிட்டு போயிட்டு வந்தாச்சா? ஆ, மாடு ஓட்டிட்டு போயிட்டு தோட்டத்துல எல்லாம் விட்டுட்டு வந்துட்டு சீதா. சரி இந்தாங்க காப்பி எடுத்துக்கோங்க. அப்பா காலே வலிக்குது போ, கை காலெல்லாம் ஓஞ்சு போச்சு. ஏக்கா நீங்க காப்பி குடிக்கலையா? இல்ல மலரே, நான் இப்பதான் சோறே சாப்பிட்டேன். சரி அதனாலதான் காப்பி இப்ப குடிக்கல, அப்புறம் வேணா வச்சுக்கலாம் மறுக்கா. சரி அதான் நாத்தா வேற எல்லாம் குடிக்காம இருந்தாங்களா, சரி நீங்களும் வேற மட்டை விண்ணிட்டு இருக்கிறீங்க ரொம்ப நேரமா. சரி அதனாலதான் சரி காப்பி தண்ணியாச்சும் போட்டு கொண்டு வரலான்ட்டு கொண்டு வந்தேன், குடிங்க. ஏக்கா உங்களுக்கே முடியல இல்ல, அப்புறம் எதுக்கு சும்மா இப்ப காப்பி போட்டு கொண்டு வந்தீங்க? அப்புறமா போட்டுக்கலாம்ல, நாங்க மட்டை விண்ணிட்டு கூட போய் போட்டிருப்போம் யாரோ ஒருத்தர், நீங்க அதுக்குள்ள போட்டு அவசரப்பட்டுட்டு எடுத்துட்டு வரீங்க. இதெல்லாம் ஒரு வேலையா மலரே? அத்தனை வேலை செய்யறாங்க, ஒரு காப்பி தண்ணி போடுறதுல என்ன ஆக போகுது? அதெல்லாம் எனக்கு இதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை மலரே. அது வேற நேற்று அந்த துணி கடைக்கு நாங்கள் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்ததுல இருந்து தான் கொஞ்சம் சலுப்பாய் போச்சு. வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வந்தாலே நமக்கு சேரவே மாட்டேங்குது மலர் இப்போ. ஆமா காளிமாக்கா, எனக்கே வர வர அப்படிதான் இருக்குது. அன்னைக்கு வாருங்க டூர் போயிட்டு வந்து எனக்கே 2 நாள் ரொம்ப கை காலெல்லாம் குடைச்சலு, எந்திரிக்கவே முடியல, ரொம்ப சலுப்பாவே இருந்துச்சு. அது என்னன்னே தெரியல, எங்கேயாச்சும் போயிட்டு வந்தாலே நமக்கு சேரவே மாட்டேங்குது போங்க. ஆமா சீதா, வர வர என்னமோ அப்படிதான் ஆகுது, என்னன்னே ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. வயசாகிறனால அப்படி ஆகுதா இல்ல சும்மாவே அந்த மாதிரி தான் ஆகுதா அப்படின்னு புரிய மாட்டேங்குது. ஆனா நம்ம ஊர்ல இருக்கிறப்ப அத்தனை வேலை வெட்டி செய்யறோம், தோட்டத்துல வேலை செய்யறோம், வீட்டுல வேலை, மாடு கண்ணு வேலை எல்லாத்தையும் தான் பாக்குறோம். அப்பெல்லாம் ஒண்ணும் பெருசா தெரியல. எங்கேயாச்சும் ஒரு நாளைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா உடனே சலுப்பாய் போகுது.
ஏய் எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குதுடி, பேசாம போயிடலாண்டி, வாடி திரும்பி நம்ம ஊருக்கே போய் அங்கேயே ஏதாச்சும் பாத்துக்கலாம் வா. இங்க எதுக்குடி இங்க வருவோன்னு?
ஏங்க இப்படி சொல்றீங்க? நம்மளே அங்கே இருக்க முடியாம தானே இங்கே வந்தோம். பேசாம இருங்க, இங்கே என்னோட கூட படிச்சவங்களாம் இருக்காங்க, எல்லாம் நல்லா டைப்பாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்ககிட்ட பேசுகிறேன், இருங்க நான் ஃபோன் பண்ணுறேன், அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்துக்கலாம்.
என்னமோ போனா எது சொன்னாலும் உனக்கு கேட்கவே மாட்டேங்கிற. சரி ஃபோன் பண்ணி பாரு. சரி வா, ஏதாவது வாங்கி தர, சாப்பிட்டுட்டாச்சு கூப்பிடுவியாமா. காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கிற. வா, அங்க ஒரு கடை இருக்குதே, வா ஏதாவது ஒரு டீயாச்சும் சாப்பிடு.
சரி வாங்க, நீங்களும் தானே எதுவும் சாப்பிடாம இருக்கீங்க. சரி அங்கே இருந்து ஃபோன் பண்ணலாம் வாங்க. ஏ சின்னப்புல நில்லுடி கொஞ்சம்.
சொல்லுங்க அத்தா, என்ன?
ஏண்டி மூஞ்சி இப்படி உருன்னு வச்சுட்டு கேக்குற? இவ்வளவு நேரம் நல்லா தான் இருந்த, இப்ப என்ன?
போங்கத்த, நல்லா தான் இருக்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏண்டி நீ பணத்தை கேட்டு நான் கொடுக்கலன்னு சொல்லி கோவப்படுறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க. நீங்கள் எதுக்கு எனக்கு கொடுக்கணும்? அது உங்கள் பணம், உங்கள் வீடு, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். நான் யார் கேட்கறக்கு?
அதானடி, உனக்கு புத்தியே வராதடி, என்னன்னைக்கு நீ திருந்தவே மாட்ட.
பாருங்க, இப்போ கூட என்னை திட்டுறீங்க. நான் இப்போ ஒரு தப்பும் செய்யல, ஆனாலும் அப்படிதான் பேசுவீங்க. சரி சரி, வேண்டாத மருமக கைப்பட்டாலும் குத்தம் கால் பட்டாலும் குத்தங்கிற மாதிரி நான் என்ன பண்ணாலும் அது உங்களுக்கு குத்தமாக தான் தெரியும். சரி சரி விடுங்க, போங்க போங்க, போய் பணத்தை மறுபடியும் எண்ணியை பார்த்து எடுத்து வைங்க. நான் என் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
அடி கூறு கட்டவளே, இன்னுமே இது உன்ற வீடுன்னு உனக்கு தோணல, இன்னும் நீ அப்படிதான் இருக்கிற. அப்புறம் உன்கிட்ட எல்லாம் வேசி என்ன ஆக போகுது?
ஆமாம், என்ற வீடுன்னு சொல்லி நான் என்ன பண்ணுறது? ஒரு மட்டன் பிரியாணி சாப்பிட்டு கூட எவ்வளோ நாள் ஆச்சு. ஏதாவது வாங்கி சாப்பிட்லான்னா அதுக்கு கூட என்கிட்ட காசு இல்லை, அது கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எப்படி என்ற வீடு நான் சொல்கிறது? போங்கத்த நீங்கள்.
அதானே, உனக்கு எப்ப பார்த்தாலும் திங்கிறது தாழ்றது தவிர வேற என்ன தெரியும்? அடியே, அந்த பணத்தை உனக்காக தாண்டி வச்சிருக்கிறேன் நானு.
சும்மா சொல்லாதீங்க அத்தை, நான் ஏதோ ஃபீல் பண்ணி பேசுறேன்னு சொல்லி தானே அப்படி சொல்றீங்க. எனக்குன்னு வச்சிருந்தா எனக்கு ஏதாவது நான் ஒரு 1000 2000 தானே கேட்டேன், ஏதாவது பிரியாணி வாங்கி சாப்பிடலாம் ஹோட்டல்லன்னு சொல்லி, அதுக்கு கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
அடி கூறு கட்டவளே, உனக்கு மட்டன் பிரியாணி வாங்கி திங்கிறதுக்கு இப்ப பணம் வேணுமா? அது கொடுத்தா போதுமா? வேற எதுவும் வேண்டாமா?
எனக்கு என்னத்த வேற வேணும்? எனக்கு பிரியாணி இருந்தா போதும். எனக்கு வேற என்னத்தை நான் ஆசைப்பட போறேன்?
அது சரி, உனக்கு பிரியாணி தின்னா போதும். அப்ப வேற எல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
எனக்கு வேற என்னத்தான் வேணும்? அது போதும். காசு கொடுக்குறீங்களா? நான் இப்பவே ஆர்டர் பண்ணட்டுமா? பேசாம நம்ம வாங்கி சாப்பிடலாம் அத்தை, நல்லா இருக்கும் அத்தை. நீங்க மத்தியானம் சமைக்க வேண்டாம் அத்தை, ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கலாம்ல.
ஓ, இவ எதுக்கு லாய்க்கு இல்லாதவன் நல்லா நிரூபிச்சுட்டா. நானும் ஒவ்வொரு வாட்டி இவளை நம்பி நம்பி ஏமாறதா மிச்சம். கடைசியில திங்கிறதுக்கு தான் அலமோதுது. சரி சரி போ, ஆர்டர் போடு. அப்ப நீ எல்லாத்துக்குமே பிரியாணி ஆர்டர் போடு போ. காளிமாக்கும் சேர்த்து போடு, உங்க புள்ளைக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து பிரியாணி ஆர்டர் போடு.
ஐ அப்படியா அத்தை, சூப்பர் அத்தை, சூப்பர் அத்தை. ஆனால் எல்லாத்துக்கும் பிரியாணி ஆர்டர் பண்ணணும்னு நிறைய செலவாகுமே அத்தை, அதுக்கு காசு கொடுப்பீங்களா?
குடுக்கறேன் உனக்கு திங்கிறதுக்கு தான் அலமோதுறேன். சரி சரி எல்லாத்துக்கும் போடு, எவ்வளவு ஆகுதோ நானே கொடுத்துட்றேன். எல்லாத்துக்கும் சேர்த்தியே போடு.
ஆ சரி அத்தை, சரி அப்போ சரி நான் அங்கே அண்ணிக்கிட்ட போயிட்டு அங்கே அவங்களால மட்டை வேறு அங்கே வின்னிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க அத்தை. நம்ம வாங்கி சாப்பிட்றப்ப அவங்கெல்லாம் அங்கே இருப்பாங்களே, பேசாமல் அவங்களுக்கு சேர்த்து போட்டுருட்டா.
சரி சரி போட்டு எல்லாத்துக்குமே. அது ஏதோ பெருசா தருவாங்கல்ல, ஏதோ பக்கெட்ல எல்லாம் வாங்குவீல்ல, அந்த மாதிரி வேணா வாங்கிக்கோ, அப்பதான் எல்லாத்துக்கும் பத்தும். அப்படியே இவ இருக்கிறாள அந்த ராமாயி, அவன் சுப்பாய் வேற வந்துட்டாளாம ஊர்ல இருந்து. செல்லமா போன் பண்ணா அவளும் பாவம் இன்னைக்கு தான் வந்திருக்கிறாளாட்டு இருக்குது. அப்ப நீ எல்லாத்துக்குமே சேர்த்தி போட்டுரு.
என்னத்த சொல்றீங்க? இத்தனை பேர்த்துக்கு போடணும்னா 3-4 பக்கெட் வாங்கணுமே, பணம் நிறைய செலவாகுமே, கொடுப்பீங்களா?
சரிடி தரேன்டி நானு. ஏன்?
இல்லை இல்லை, சும்மா தான் தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன். அப்ளை மட்டும் நான் கேட்டதுக்கு எனக்கு கொடுக்கவே இல்லை. இப்போ மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க.
அடியே, நீ திங்கறதுக்கு கேட்டேன்னு சொன்னியேடி. நான் அந்த வனத்தை உனக்கு நகை வாங்குறதுக்காக தாண்டி வச்சிருந்தேன். நீ என்னமோ இப்படி சோத்துக்கு செத்தவளாட்ட பிரியாணி பிரியாணின்னு கேக்குற. கேரகம் பிடிச்சவளுக்கு சரி அதாச்சும் வாங்கி தொலைச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிதான் நானே சரி வாங்குறது வாங்குறோம், சரி பாவம் நம்ம வீட்டுக்கு தானே வந்து எல்லாம் அவங்களும் இருக்கிறாங்க, ஏதோ அவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துடலாம்னு நினைச்சுதான் சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி. எனக்கு எதுக்கத்தான் நகை, எனக்கு சோறே போதத்த.
சரி சரி, அப்போ உன் அண்ணன் வீட்டுக்கே போய் அங்கிருந்து ஆர்டர் போடு, நான் பேரனை கூட்டிட்டு காசு எடுத்துட்டு அங்க வர்றேன், சரியா?
ஆ சரிங்க அத்தா, சரி சரி. அப்போ நான் போய் சீக்கிரமாக ஆர்டர் போடுறேன், அப்போ தான் வருவாங்க. எனக்கு இப்போவே பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி சரி போ. நம்ம நினைச்சா இந்த காலத்துல சோத்தை பத்தி பேசிட்டு இருக்குது. இதுக்கு சோறு இருந்தா சொர்க்கம் நினைச்சிட்டு இந்த நாயும் பேசிட்டு இருக்குதே. இதையெல்லாம் வச்சு என்ற மகன் எப்படிதான் காலம் தள்ள போறான்னு தெரியல. பாவம் என்ற அப்பாவி பையனுக்கு இவ்வளவு பிடிச்சி கட்டி வச்சுட்டேனே. ஹலோ, யாரு? ஏ நிலா, நான் தாண்டி அழகி பேசுறேன். யாரு அழகியா? என்னடி எங்களையெல்லாம் சுத்தமா மறந்துட்டியா? ஏ ஞாபகம் இருக்கிறனால தாண்டி கால் பண்ணிருக்க. சரி சரி, என்னடி ரொம்ப நாள் கழிச்சு கூப்பிட்டுருக்கிற? எப்படி இருக்கிற, எங்க இருக்கிற, நல்லா இருக்கிறியா? என்ன மலரே, இந்த நிலா யார்கிட்ட இப்படி பேசிட்டு இருக்கிறா? தெரியலக்கா யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறானே, என்னமோ ரொம்ப பழகணும் மாதிரி பேசிட்டு இருக்கிறா. சரி சரி, பேசி முடிக்கிட்டு என்னன்னு கேட்கலாம். ஏ நிலா, இப்போ உங்க ஊருக்கு தாண்டி வந்திருக்கிறேன், உன்னை பார்க்கணுமே. ஏண்டி எங்க ஊருக்கு தான் வந்திருக்கிறியா? பார்க்கலாம் பார்க்கலாம். இப்போ நான் வீட்டில் இல்லையே, கொஞ்சம் வெளியே தான் இருக்கிறேன்.
ஏண்டி வெளியூருக்கு எங்கேயாச்சும் போயிட்டியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நம்ம ஊர்ல தான் இருக்கிறேன். இது எங்க பக்கத்து தெருவுல தான் இருக்கிறேன். என்னன்னு சொல்லு. சரி வா வா, இங்க தான் இருக்கிறேன்னா வா, நடந்து வரைய அப்படியே நான் எதுக்கால வரேன். ஆ வரேன் நிலா.
ஏ அழகி, என்னடி பண்ணிட்டு இருக்கிற? எப்ப வந்த? நல்லா இருக்கிறியா? என்ன இங்க வந்து நின்னுட்டு இருக்கிற? யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற?
ஏ நிலா கிட்ட தாண்டி ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா? அப்ப என்னையெல்லாம் நீ மறந்துட்ட, அவளுக்கு மட்டும் கால் பண்ணியிருக்கிற ஊருக்கு வந்ததுமே. ஆ?
ஏ அழகி, அப்படியே சின்ன புள்ளையவே கூட்டிட்டு இங்க வா. சரி, அவளுக்கு தெரியும் நான் எங்க இருப்பேன்ட்டு. நீ அவ கூடயே வந்துடுறியா? ஆ சரி நிலா. என்ன நிலா, யார் போன்ல என்னமோ ரொம்ப தெரிஞ்சவங்களாட்ட பேசிட்டு இருக்கிற? யார் வந்திருக்கிறா? ஆமாக்கா தெரிஞ்சவதாக்கா. இதான் நானும் சின்ன பிள்ளை படிச்சிட்டு இருந்தப்போ எங்க கூட தான் அவளும் படிச்சிட்டு இருந்தா. ஒரு 7வது 8வது என்னமோ படிக்கிறப்போ அவ அந்த இந்த ஊர் விட்டு போறான், எங்க வெளியூருக்கு போறான்னு சொல்லிட்டு போனான். அதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்லை. அப்புறம் எங்கேயோ கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் என்ற ஃபோன் நம்பருமே யாரும் கொடுத்துருக்காங்க போல. அப்புறம் எப்பவாச்சும் ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணுவா. இப்போ என்னன்னு தெரியல, திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கிறா. நீ என்ன என்னன்னு ஒன்றும் புரியல. நீ வந்தாதான் தெரியும் எதுக்கு வந்திருக்கிறான்னு. ஓஹோ அப்படியா, உங்க கூட படிச்ச புள்ளதானா? சரி சரி, நானும் யார்கிட்ட எப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்கு தான் கேட்டேன். உட்காரு நிலா, அவங்க வரட்டும். அதை சின்ன புள்ள தானே கூப்பிட்டுட்டு வரா. ஆமா ஆமா, அதான் அதான் பக்கத்து தெருவுல தான் இங்க இருக்கிறா போல. அதான் சின்ன பிள்ளைய பாத்துருக்கிறாள் இருக்குது ரோட்ல. சரி அதான் அவளையே கூட்டிட்டு வர சொன்னேன். என்னக்கா இன்னும் மட்டை பின்ற வேலை முடியலையா உங்களுக்கு? இன்னும் கொஞ்சம் இருக்குது நிலா, அதான் அந்த பக்கம் நிறைய வெட்டி போட்டுக்கிறாங்க பாரு. அதெல்லாம் பின்னோன்னு. அது என்னமோ சும்மா இதா பண்ணாம அது என்னமோ குடிசை மாதிரி ஏதோ கட்டுறாங்களாமா. அது கொஞ்சம் நிறைய மட்டை வேணுங்கிறாங்க. சரி பின்னி தர சொல்றாங்க, நீ முடியாதுன்னு சொல்ல முடியுமா? சரி முடிஞ்ச வரைக்கும் பின்னி போடலான்ட்டு நானும் மலரும் காலையில இருந்து உட்காந்து வின்னிட்டு கிடக்குறோம். வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மறக்காம Aruvi Cartoon Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க நண்பர்களே.